நேத்து மதுரையில முருகர் மாநாடு நடந்துச்சு. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து 3000 போலீசார் வந்து இந்த பாதுகாப்பு பணியில வந்து ஈடுபடுத்தியிருக்காங்க. இன்னைக்கு டிஎம்கே கட்சிக்காரங்களுக்கெல்லாம் தூக்கம் போயிருக்கும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நேத்து மாநாட்டுக்கு வந்த ஒரு 5-6 ஃபேமிலி டிஎம்கே காரங்க. இப்ப அண்ணாமலை அவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதாவது வந்து இனிமேல் யாரும் மதம் மாறக்கூடாது, உங்களுடைய சுய லாபத்துக்காக இருக்கும் இந்து முஸ்லிம் சகோதரருக்குள்ள வந்து ஒரு பிரிவினையை ஏற்படுத்தாதீங்க, ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தாதீங்க. ஆனா பவன் கல்யாண் பேசும்போது ஒரு வார்த்தை வந்து அங்கிட்டு ஒரு மிதி இங்கிட்டு ஒரு மிதி நல்லா மிதிச்சுட்டு போயிட்டாரு. அண்ணாமலைன்னு சொன்ன உடனே அத்தனை பேரும் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு ஒரே ஆட்டம் தான்.
வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இந்த புத்தகத்துக்கு வந்து பணம் இதுவரைக்கும் அனுப்புனவங்க, புத்தகம் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய முகவரியை கொஞ்சம் அனுப்பிவிட்டு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. பணம் அனுப்புகிற ரெசிப்டையும் தூக்கி எனக்கு கொஞ்சம் போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த புக்கை நான் வந்து அனுப்பி தந்துடுறேன். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் இது வரைக்கும் வந்து புக்கு கிடச்சிட்டு ஆனால் பணம் அனுப்பலைன்னா தயவு செஞ்சு அனுப்பிடுங்க. நம்ம பெரிய கோடீஸ்வரன் கிடையாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யணும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாருங்கிறத பற்றிய புத்தகம் தான் இது. தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாரு கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து முகத்திரை கிழிக்கிற மாதிரி இந்த திராவிடிய மகன்கள் என்னெல்லாம் மோசடி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். இப்போ நிறைய தகவல்களை திரட்டி சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவசியம் வாங்கி படிக்கணும். முடிஞ்சவங்க படிங்க. இன்னும் 4 பேருக்கும் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அவசியம் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நான் என்னுடைய நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விட்ருங்க. நான் புக் அனுப்பி விட்றேன். எத்தனை புத்தகங்கிறதையும் நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணி விட்ருங்க. 9092345641 9092345641 இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸ் அனுப்பி விடுங்க. இதான் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர். பணத்தை அனுப்புங்க. அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. அட்ரஸையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. நன்றி.
வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நேத்து மதுரையில முருகர் மாநாடு நடந்துச்சு. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட 5 லட்சம் பக்தர்கள் வந்து அதுல கலந்துக்கிடுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கும் மேலேயே வந்து மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியமாக இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளவு நீட்டா நடக்குது. கிட்டத்தட்ட வந்து 3000 போலீசார் வந்து இந்த பாதுகாப்பு பணியில வந்து ஈடுபடுத்தியிருக்காங்க. ஆனா அந்த மாநாடு நடக்கும் அந்த திடலுக்கு உள்ள பார்த்தோம்னா ஒரு போலீஸ் கூட இல்லை. எல்லாமே பக்தர்கள், பொதுமக்கள் தான் உட்கார்ந்துருக்காங்க. அதுல பேசும்போது பார்த்தோம்னா, நீங்க வந்து முன்னாடி இடம் இருக்கு வாங்க, அதாவது அவங்களுக்கு வந்து நீங்க வழி விடுங்க, ஒதுங்கி உட்காருங்க, அதெல்லாம் வந்து அடிக்கடி அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதாவது ஒரு கேப் கூட இல்லாம மக்கள் வந்து நல்லா நெருக்கமா ஒழுங்கா அது அவ்வளவு நீட்டா உட்காந்துருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்கு. இன்னைக்கு டிஎம்கே கட்சிக்காரங்களுக்கெல்லாம் தூக்கம் போயிருக்கும். என்னடா நம்ம என்னமோ நினைச்சோம், இவங்க என்னமோ இப்படி பண்ணியிருக்காங்களே அப்படின்னு. இவங்க நினைச்சது இவ்வளவு கூட்டம் வராது அப்படின்னு. பெரும்பாலானவங்க வந்து இத்தனை லட்சம் பக்தர்கள் கூடுவாங்களா அப்படின்னு சொல்லியுமே வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்த இடத்துல கிட்டத்தட்ட வர்ற காரு, பைக்கு, பை ரோடு நடந்து வர்ற மக்கள் எல்லாருமே பார்த்தோம்னா மேக்சிமம் மிடில் ஏஜ் இருக்காங்க. இது நிறைய இந்த தடவை பார்த்தோம்னா நிறைய இளைஞர்கள், இளைஞிகள், பெண்கள், காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி தெரியுறாங்க. அந்த பெண்கள் எல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க, இளைஞர்கள்லாம் வந்திருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாற்றம் வந்து ஒரு நல்ல மாற்றம். அதே மாதிரி கார்ல எல்லாமே வந்து காவி கொடி கட்டியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நார்த் இந்தியாவில வந்து இப்படி நடக்கும். இப்ப அங்க பெரும்பாலும் வந்து ராமருக்காக ஒரு மாநாடு போடும்போதோ, யோகி ஆதித்யநாத் இல்லை பாஜக கட்சிக்காரவங்க நடத்தும் பொது கூட்டங்களுக்கு வர்ற அந்த அவங்களுடைய தொண்டர்கள் எல்லாருமே வந்து இப்படிதான் வருவாங்க. தனியாலெல்லாம் வரமாட்டாங்க. வந்தாலே 50 கார், 100 காரு, பைக்கெல்லாம் வந்தா 100 பைக்கு, 200 பைக்கு, எல்லா பைக்லயுமே பார்த்தோம்னா காவி கொடி இருக்கும். வரும்போது ஒரு மாதிரி கெத்தா வருவாங்க. எனக்கெல்லாம் உண்மையில அப்படிதான் தோணுச்சு. அப்படி வந்தாலுமே வந்து எந்த இடத்துலயும் வந்து இந்த கே கே கலவரம் பண்ண மாட்டாங்க, கூச்சல் போட மாட்டாங்க. ஒரு நீட்டா ஒரு டிக்னிட்டியா நடந்துக்குருவாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது மத்தவங்களுக்கு ஒரு பயம் ஏற்படாது. மத்த அவங்களுக்குமே சேர்ந்து ஒரு மாதிரி நமக்கு ஒரு என்ன சொல்ற ஒரு பாசிட்டிவா தெரியும். நமக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கிற மாதிரி தான் அவங்க எல்லாமே அங்கிட்டு நடந்துக்கிடுவாங்க. நேத்து அப்படிதான் நடந்தது. இத்தனை லட்சம் மக்களை வந்து எந்த ஒரு அசம்பாவிதம் இல்லாம, எந்த ஒரு கூச்சல் குழப்பம் இல்லாம, ஒரு சண்டை இல்லாம, சத்தம் இல்லாம, சச்சரவு இல்லாம அவ்வளவு ஆர்கனைஸா உட்காந்து அந்த மக்கள் வந்து ஒரு பய பக்தியோட வந்து அந்த மாநாட்டுல கலந்துக்கிட்டதாகட்டும், ஒவ்வொருத்தவங்க பேசும்போது அதை எடுத்து சொல்ற நிறைய விஷயங்கள்லாம் எனக்கு தெரியவே இல்லை. அதெல்லாம் வந்து நேற்று நான் உண்மையிலேயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அது உண்மையிலேயே வந்து ஆச்சரியமான தகவல்கள் வந்து நிறைய தடஞ்சி. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலெல்லாம் பார்த்தோம்னா 60 வருஷங்களாக வந்து பூட்டி கிடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பவன் கல்யாண் அவர்கள் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே எனக்கெல்லாம் தெரியாது. ஓ, அவ்வளவு காலங்கள் வந்து பூட்டி கிடந்துச்சா அப்படின்ட்டு. அப்படி இந்த குயிலியை பத்தி கனிமொழி அப்படிங்கிற ஒரு அம்மா பேசினாங்க. அவங்க எல்லாம் பேசும்போதெல்லாம் ஒரு பெண் வந்து இவ்வளவு தைரியமா 5 லட்சம் பேருக்கு முன்னாடி பேசும்போது அவங்களுடைய எவ்வளவு அதெல்லாம் ஒரு பெருமையான விஷயம். ஒரு பெண்ணாக இருந்து அவங்க இவ்வளவு விஷயங்கள் பேசும்போது ரொம்ப உண்மையிலேயே சந்தோஷமா இருந்துச்சு எனக்கெல்லாம். பெண்களுக்கு வந்து அது ஒரு தைரியம், ஒரு இன்ஸ்பிரேஷன் அவங்க பேசினது. ஏன்னா அத்தனை லட்சம் பேருக்கு முன்னாடி ஒரு பெண் நின்று பேசும்போது அவங்களுக்கு எவ்வளவு தகவல்கள் தெரிஞ்சிருக்கும், எவ்வளவு நம்பிக்கை வச்சு அத்தனை பேர் அந்த பெண்ணை பேச விட்டுருப்பாங்கன்னு எனக்கு உண்மையிலேயே அதெல்லாம் ஒரு பிரமிப்பா தான் இருந்தது. நிறைய தகவல்கள் நிறைய சொன்னாங்க. இதுக்கு வந்து முக்கியமாக முகம் தெரியாத நிறைய நபர்கள் ஃபைனான்சியலாகவும் மாரல் சப்போர்ட்டும் நிறைய பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே உண்மையிலே மிக மிக நன்றி. இது அவ்வளோ ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ தன்னார்வ தொண்டர்கள் வந்து இதுல பகிர்ந்திருக்காங்க. இதுல வந்து யாருமே வந்து காசு கொடுத்து கூட்டல, பிரியாணி கொடுத்து கூட்டல, குவார்டர் கொடுக்கல. அவங்களா வந்து எனக்கு தெரிஞ்சு ஹோட்டல் பிஸ்னஸ், ஹோட்டல் நடத்துறவங்க நேற்றுலாம் அவங்க ஹோட்டலை வந்து லீவு விட்டுட்டு மாநாட்டுக்கு ஃபேமிலியோட வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் இப்பதான் பேசி கூட சொன்னாங்க, சூப்பரா நடந்துச்சுப்பா, ரொம்ப நல்லா இருந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சு, நல்லா பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குலாம் அவ்வளோ பெருமை. அவங்களுக்கு ஹோட்டல் பிஸ்னஸ் எல்லாம் ஹோட்டலை அடைச்சிட்டு அத்தனை பேர் வந்திருந்தாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நேற்று மாநாட்டுக்கு வந்த ஒரு 5-6 ஃபேமிலி டிஎம்கே காரங்க.
போயிட்டு வந்த உடனே அந்த கரவேட்டிய தலையை சுத்தி தூக்கி எரிஞ்சுட்டாங்களாம். இனிமேல் எங்களுக்கு இந்த தொல்லையே வேண்டாம், எங்களுக்கு எங்க பாதுகாப்பாக இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோமோ நாங்க அதுக்கு தான் நாங்க ஓட்டு போட போறோம். நம்ம சொல்லும் போதெல்லாம் அவங்களுக்கு வந்து புரியல. இப்ப என்ன அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா, இப்ப கிறிஸ்துமஸ்க்கு நேத்து அதை கூட அண்ணாமலை அவர்கள், பவன் கல்யாண் அவர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து கிறிஸ்துமஸ்க்கு போய் கேக்கு சாப்பிட்றீங்க, இஃப்தார் நிகழ்ச்சியில கலந்துக்கிறீங்க, அதே மாதிரி முருகன் மாநாடு நடக்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய முதல்வரும் முதல்வருக்காக ஒரு பிரதிநிதியோ வந்து கண்டிப்பாக கலந்துருக்கணும். இதுல வந்து கலந்துக்கிறல. அப்ப இவங்க யாரை வந்து நீங்க நினைக்கிறீங்க? ஒரு 6% ஓட்டுக்காக, சிறுபான்மையினர் ஓட்டுக்காக நீங்க வந்து இந்துக்களை ஃபுல்லாவே ஒருங்கிணைக்க, அதாவது ஒட்டுமொத்த இந்துக்களுமே வந்து இவங்க ஒதுக்குற மாதிரி முதல்வர் பண்ணிட்டாருன்ட்டு அவங்களாம் சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 29 ஓட்டுக்கள் வந்து போயிருச்சு. பரம்பரை பரம்பரையா டிஎம்கே காரவங்க அவங்க எல்லாருமே. நான் மோடியினுடைய திட்டங்களை கொண்டு பேசும்போதுமேவும் நான் வந்து டிஎம்கேவுக்காக பேசாம இன்னைக்கு நீ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மோடிக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசுன்னு என்ன கோவப்பட்டாங்க அவங்க. இன்னைக்கு அவங்க சொல்றாங்க, உனக்கு புரிஞ்சது எங்களுக்கு இவ்வளவு லேட்டா புரிஞ்சிருக்குப்பா அப்படின்னு சொல்லும்போது, என்னைக்கு நான் சொல்லி புரியாட்டியும் பரவாயில்ல, நேத்து அந்த கூட்டத்தை பார்த்தாவது நீங்க புரிஞ்சிருக்கிறான். அங்க வந்தவங்க எல்லாருமே பாஜக காரவங்க இல்லை, எல்லாமே RSS காரவங்க இல்லை, எல்லாருமே பார்த்தோம்னா உங்களை மாதிரி ஒரு பொதுமக்கள் தான். அந்த கூட்டத்தை பார்த்துட்டு அவங்களுக்கா ஒரு மன மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம், ஒரு எழுச்சி, அவங்க மனசுல இருந்த ஒரு கோபம் எல்லாம், அதாவது ஒரு ஆதங்கம் எல்லாமே நேற்று தீர்ந்துருச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன். பெண்களுக்கு வந்து குறிப்பா பார்த்தோம்னா மிடில் ஏஜ் பெண்கள் நிறைய வந்திருந்தாங்க. வயசான ஐயாக்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. 5 லட்சம் பேர் ஒரே டைம்ல வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கிறாங்க. என்னுடைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் போகாதவங்க எல்லாமே அந்த ஐயோ போக முடியல நிறைய புலம்புனாங்க. அப்ப நான் சொன்னேன், கண்டிப்பாக நிறைய சேனல் லைவ் பாப்பா காட்டுவாங்க, அந்த டைம்ல நீங்களும் அதெல்லாம் படிங்க பிள்ளைகளா அப்படின்றாங்க. சொல்லும்போது கரெக்டா அது ஃபுல்லா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்து அவங்க எல்லாம் அங்க கந்த சஷ்டி கவசம் படிக்கும்போது என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்கவுங்க வீட்டுல இருந்து படிச்சாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு எல்லாமே வந்து இத்தனை நாள் அவங்களுமே விரதம் இருந்தாங்க. பட் இது வந்து அவங்க மாநாட்டுக்கு போக இருந்தாலும் நல்லபடியா நடக்கணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. கோர்ட்ல வந்து கேஸ் போட்டிருக்காங்க நடக்கக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டு என்ன சொல்ல போகுதோ, ஏன்னா இ பாஸ் வாங்கணும்னு சொல்லும்போது யார்கிட்ட போய் வாங்கணும், எப்படி வாங்கணும், எங்க அலைய விட போறாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாத்துக்குமே இருந்துச்சு. பட் கோர்ட்டை இன்னைக்கு பார்த்தோம்னா அப்படி வந்து எந்த ஒரு எதுவுமே வந்து நாங்க கேட்கக்கூடாது. உங்க மாநாட்டுக்கு நீங்க கேட்டீங்களா, எதுக்கு நீங்க முருகர் மாநாடுக்கு மட்டும் கேக்குறீங்க, அடுத்து வர்ற மாநாட்டுக்கு நீங்க கேட்பீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டது வந்து உண்மையிலே என் ஃப்ரெண்டெல்லாம் சொல்லிட்டு முருகரே அந்த ஜட்ஜு மனசுல இறங்கிதான்ல இப்படி பேச வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு. என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், கிரீன் ஈக்கில் சைன் பண்றவங்க, அவங்க எல்லாருமே வந்து விரதம் இருந்து அவங்க எல்லாமே வந்து ஒரு டெடிக்கேட்டாகவே இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பெண்களுக்கும் ஏற்கனவே வந்து ஒரு கடவுள் பக்தி இருக்கும். நேற்று அந்த கூட்டத்தை பார்த்த உடனே நிறைய ஜென்ஸுக்கு எல்லாமே கண்டிப்பாக ஒரு நல்ல மனம் மாற்றங்கள் இதன் மூலயமா ஏற்பட்டிருக்கு. இப்ப அண்ணாமலை அவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதாவது வந்து இனிமேல் யாரும் மதம் மாறக்கூடாது, இதற்கு முன்னால் மதம் மாறினவங்களை வந்து நம்முடைய தாய் மதத்துக்கு திரும்பணும், திரும்ப வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை யாரா சொல்லுவாங்கன்னு நான் உண்மையிலே நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
இது வந்து ஒரு நல்ல துவக்கம். இது வந்து வடநாட்டுல பார்த்தோம்னா கர் வாபசி அப்படின்னு சொல்லுவாங்க. தன் தாய் வீடு வந்து திரும்புறது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய இஸ்லாமியர்கள் வந்து இப்ப தன்னுடைய தாய் மதம் திரும்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து ஒரு நல்ல மரியாதை இல்லை, நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது, நல்ல வீடு கிடைக்க மாட்டேங்குது, எல்லாரும் வந்து நம்மளை ஒதுக்குறாங்க, நம்ம கடைகள்ல வந்து பொருட்கள் வாங்க மாட்டேங்கிறாங்க, தீவிரவாதின்னு சொல்லி ஒரு முத்திரை குத்தப்பட்ட ஒரு மதமாக நம்முடைய மதம் மாறிக்கிட்டு இருக்கு. மதரசாக்கள்ல வந்து தேவையில்லாத விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க. ஃபியூச்சர்ல வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கு வந்து எப்படி ஆவாங்கன்னு தெரியாம நிறைய ஃபேமிலிஸ் வந்து விஸ்வ ஹிந்து பரிஷத்திட்ட போய் அவங்க சொல்லுவாங்க, இல்லாட்டி ஆரிய சமாஜம் அவங்ககிட்ட போய் சொல்லுவாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு பாண்டு மாதிரி கொடுத்து அதுல வந்து தன்னுடைய தாய் மதம் திரும்புறதாக சொல்லி எழுதிருவாங்க. உடனே வந்து ஒரு ஹோமம் மாதிரி நடத்தி அவங்க மேல புனித நீர் தெளிச்சு விட்டு ஒரு மந்திரங்கள் சொல்லி அவங்களுடைய நேமை மாத்தி உடனே வந்து அவங்க கொடுத்துட்றாங்க. இது வந்து கோர்ட் அக்செப்ட் பண்ணுது. நம்முடைய அரசியல் சாசனமுமே வந்து அவங்கள வந்து ஹிந்துவாக ஏத்துக்கிறாங்க. மற்ற எந்த லீகல் ப்ரொசீஜரும் அதிகமாக இல்லை அப்படின்னு சொல்றாங்க ஆரிய சமாஜம். அது மாதிரி இப்ப நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வந்து முன் எடுத்துட்டு போயிருக்காங்க. நிறைய பேருக்கு தோணும், ஏன்டா இதுல வந்தோன்னு கூட தோணிருக்கலாம். இப்ப ரீசெண்டா மாறினவங்க அவங்களுக்கு வந்து இந்த வழி தெரியாம இருக்கும். அதுக்காக வந்து வடநாட்டு பக்கம் வந்து விஸ்வ ஹிந்து பரிஷத்தும் பஜ்ரங்கு தள்ளும் இதுக்கு வந்து முன்னாடி நின்று இந்த வேலைகளை பார்ப்பாங்க. பட் நம் தமிழ்நாட்டுல இனிமேல் வந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். நிம்மதியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும். அதுதான் நம்ம எல்லா மக்களினுடைய ஒரு எண்ண ஓட்டமுமே. எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு அடிச்சு மல்லு கட்டிக்கிட்டு அது தேவையில்லைன்னு தான் எல்லாருமே நினைப்போம். அது மாதிரி தான் நேற்று அண்ணாமலை அவர்களுடைய பேச்சு. அதே மாதிரி திருமாவளவன் அவர்கள் வந்து திருநீர் வச்சுட்டு ரெண்டாவது அது அழிச்சது எல்லாமே வந்து நல்ல விஷயமாக இல்லை. ஏன் நீங்க இந்துன்னு சொல்றதுனால உங்களுக்கு என்ன கஷ்டம்? எங்க இஸ்லாமியர்கள் யாருமே, சாதாரண பொதுமக்களை நான் சொல்றேன், நாங்க யாருமே வந்து எதுவுமே நாங்க பேச மாட்டோம். உங்க கூட இந்த கட்சிக்காக சுத்துறாங்க இல்லையா, அந்த இயக்கங்களை சார்ந்தவங்க கட்சிக்காரவங்க தான் உங்களுக்கு வந்து இப்படி பண்றாங்கன்னு நினைக்கிறேன். பட் எங்களை சார்ந்த சாதாரண பொதுமக்கள்லாம் பார்த்தோம்னா அவங்க சாமியை அவங்க கும்பிட்டுட்டோம், அவங்களால நமக்கு என்ன பிரச்சனை? இப்ப பேசுறவங்க கூட நிறைய பேர் எங்க இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே சொல்றாங்க, நல்லபடியா மாநாடெல்லாம் முடிஞ்சிருக்கு, நல்லா பேசு பிள்ளை, இதை பத்தி எந்த பிரச்சனையும் நமக்குள்ள வரக்கூடாது, மற்ற நாடு மாதிரி நம்ம நாடு ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இது வந்து ஒரு நல்ல மாற்றம். அதனால இந்த அமீர் மாதிரி ஆள்கள், சானவாஸ் மாதிரி ஆள்கள் அவங்கெல்லாம் வந்து இந்த பேச்சுக்களை வந்து இன்னும் குறைச்சிக்கிறணும். உங்களுடைய சுய லாபத்துக்காக இருக்கும் இந்து முஸ்லிம் சகோதரருக்குள்ள வந்து ஒரு பிரிவினையை ஏற்படுத்தாதீங்க, ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தாதீங்க. கலவரம் பண்ண போறாங்க, சதிகாரவங்க, முருகரை வச்சு அரசியல் பண்றாங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நேற்று பாத்தீங்கன்னா யாருமே உண்மையிலே அரசியலே பேசல. பேசியிருந்தாலுமே தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு ஒரு கூட்டத்தை வந்து கூட்டி இருக்கும் போது உங்க மக்களுக்கு என்ன தேவை, நம்ம மக்களுக்கு என்ன தேவைன்னு கண்டிப்பாக அங்க இன்னுமே வந்து ஒரு ஆணித்தரமான ஒரு ஏவி வந்து போட்டிருக்கலாம்.
அது வந்து ஏன்னா இவ்வளவு நாட்கள் வந்து நம்ம கடந்து வந்திருக்கோம். நம்முடைய முதல்வர் வந்து எப்படி வந்து நம்மளை இக்னோர் பண்றாருங்கிறத கண்டிப்பாக வந்து நிறைய மக்களுக்கு தெரியல. இது ஒரு நல்ல வாய்ப்பாக பண்ணி கண்டிப்பாக நம்மளுடைய முதல்வரும் அவரை சார்ந்த இந்த கூட்டணி கட்சிக்காரர்களும் வந்து எவ்வளவு தூரம் வந்து இந்த நம்மளுடைய மக்களை வந்து இவங்க அமுக்குறாங்க, மேலே எலும்ப விடாம இருக்கிறாங்க, எப்படி ஒன் சைடா பண்றாங்கன்னு கண்டிப்பாக ஒரு ஏவி ஒண்ணு ஒரு 5 நிமிஷம் போட்டுக்கலாம். அது ஒண்ணும் பண்ணல. அதே மாதிரி வந்து அந்த நாடக காதல் அதுகெல்லாம் பத்தி பேசியிருக்கலாம். பட் அவங்க வந்து அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு வெறும் பக்தியாக மட்டுமே இருந்ததே வந்து அதனுடைய தனி சிறப்புன்னு தான் நான் பாக்குறேன். மத கலவரத்தை தூண்டிடுவாங்க அப்படின்னாங்க. யார் இங்க மத கலவரத்தை தூண்டினா? எந்த மதத்தை பத்தியுமே அவங்க பேசல. ஆனா பவன் கல்யாண் பேசும்போது ஒரு வார்த்தை வந்து அங்கிட்டு ஒரு மிதி இங்கிட்டு ஒரு மிதி நல்லா மிதிச்சுட்டு போயிட்டாரு. அதெல்லாம் வந்து இல்லைன்னே நம்ம சொல்ல முடியாது. அரேபியாவில இருந்து வந்த கடவுளெல்லாம் நீங்க ஏத்துக்கிடுவீங்க, எங்களை பத்தி ஏன்டா நீங்க எல்லாம் இழிவா பேசுறீங்க? அப்ப நாங்க இது நாள் வரைக்கும் நாங்க எதிர்த்து பேசல, அதெல்லாம் நீ பேசுவியா? இனிமேல் பேசுனேன்னா இருக்குடி உனக்கு அடி சாத்து சாத்துன்னு சாத்திடுவோம், நாங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து உன்னை ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவோம் அப்படின்ட்டு நல்லா எங்க ரெண்டு மத இந்த பக்கம் ஒரு ரெண்டு சிறுபான்மை, இந்த பக்கம் ஒரு மிதி அந்த பக்கம் ஒரு மிதி மிதிச்சுட்டு போயிட்டாரு. உண்மையிலே பவன் கல்யாண் அவர்களுக்கெல்லாம் நம்ம மிகவும் நன்றி சொல்லணும். நல்ல தமிழ் வந்து திக்காம பேசுறாரு. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களே வந்து பேப்பரை பார்த்து திக்கி திணறி பேசுறத அவ்வளவு அழகா அவ்வளவு நேரம் பேசுறாரு. மக்களுக்கு புரியுற மாதிரி தெளிவா பேசுறாரு. அவங்களுடைய தெலுங்குல பேசினாலுமே அதை டிரான்ஸ்லேட் பண்ணவங்களுமே ரொம்ப நல்லா தான் பண்ணாங்க. அப்படி அவர் சொன்ன மாதிரி முருகரை வந்து உத்தரப்பிரதேசத்துல கொண்டாட முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கும் பதில் சொல்லியிருந்தாரு. அந்த பக்கம் வந்து கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க, தூக்கி வச்சு கொண்டாடுறோம். தெலுங்குலையும் கர்நாடகாவிலையும் வந்து சுப்பிரமணியன் அப்படின்னு நாங்க சொல்றோம்னு அவருமே அதுக்கு உண்டான விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அது மாதிரி பேரு மட்டும்தான் வேற. அதனால வந்து இந்த பிரிவினை வந்து பேசுறது மிகவும் ஆபத்தானது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாரு பவன் கல்யாண் அவர்கள். உண்மையிலேயே அதெல்லாம் நல்ல வார்த்தை. காடேஸ்வர சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் பேசும்போது நம்முடைய முதல்வருக்கு வந்து நாங்க வந்து அழைப்பு கொடுத்தோம், பட் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட சொல்லியிருந்தாங்க. அவர் வந்திருந்தாலும் அந்த மேடையில அவருக்கு பேச வாய்ப்பு கொடுத்துருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக இவ்வளவு பெரிய மேடைக்கெல்லாம் அவர் வந்து நிற்கவே முடியாது. ஏன்னா கண்டிப்பாக அந்த அளவுக்கு வந்து நம்ம முதல்வருக்கு வந்து தைரியம் இல்லையா, தைரியம் இல்லைன்னு கூட சொல்லலாம், ஒன்றும் தவறு இல்லை. என்ன பேசுவாரு? ஏன்னா அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களுமே பேசுறதுக்கே அவரு துண்டுச்சீட்டை பாட்டு தான் நம்ம பேசிக்கிட்டு இருப்பாரு. பட் இவ்வளவு 5 லட்சம் பேர் இருக்கும் கூட்டத்துல வந்து அவர் என்ன பேசிட்டு போறாரு? அதனால வந்து அவர் வராதது நல்லதான். நிறைய இந்து மக்களுக்கு வந்து இது உரைக்குது, இப்போ உரைக்குது. ஏன்னா நான் சொல்றேன் இல்லையா, டிஎம்கே காரங்களுக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு அப்படியே ஒரு இது செருப்பை வச்சு அடிச்ச மாதிரி உணர்றாங்க. நாங்கெல்லாம் எவ்வளவு தூரம் நினைச்சிருக்கோம், முருகர் மாநாட்டுக்கு உங்க நோம்பு கஞ்சி எல்லாம் போய் குடிக்க போறாரு அப்படின்னு ஏன்ட்ட கேக்குறாங்க. ஏன்ட்ட எதுக்கு வந்து கேக்குறீங்க? இது நீங்க உங்க முதல்வரை பார்த்து கேட்கணும். நீங்க தான்டா அங்க ஓட்டு போட்டீங்க, நான் உனக்கு ஓட்டு போட்டேன், ஏன் எங்க முருகர் மாநாட்டுக்கு வரல, அங்க நோம்பு கஞ்சி குடிக்க போற, போய் கேக்கு சாப்பிட போற, ஏன் எங்க முருகருக்கு வரலன்னு நீங்க தான்ப்பா கேட்கணும். ரோசம் மானம் தான் நீங்க போய் கேளுங்க, ஏன்ட்ட கேட்காதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க சொன்னதை நான் இப்ப சொல்றேன் நானு. பட் இதெல்லாம் பார்த்தோம்னா மக்களுக்கு இப்போ உரைக்க ஆரம்பிக்குது. கண்டிப்பாக இப்ப அடுத்து வந்து மாசம் மாசம் வந்து அந்த சஷ்டி நாள்ல வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்டிலையும் வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றிருக்காங்க. அதை கண்டிப்பாக இதை வந்து ஒரு ரெகுலராகவே கூட வச்சுக்கலாம். எப்படி இப்போ வந்து மன் கி பாத் நடக்குது இல்லையா, ஒவ்வொரு சண்டேமும் வந்து கம்பல்சரியாக மன் கி பாத் நடக்குது. அதை எல்லா மக்களும் எல்லா மாநில மக்களும் போட்டு கேட்கறாங்க இல்லையா, அதே மாதிரி அன்னைக்கு நாளை வந்து மக்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இந்து முன்னணியோ பாஜக காரங்களோ இல்லை யாரோ ஒருத்தவங்க பொறுப்பாக இருந்து இன்னைக்கு வந்து சஷ்டி வருது, இந்த ஒரு 5 மணியா இல்லாட்டி ஒரு 6 மணியா இல்லாட்டி ஒரு 4 மணியா இந்த டைம்ல வந்து நம்ம எல்லாரும் ஒன்னாவே வந்து, அதாவது அவங்கவுங்க வீட்டுல நீங்க படிங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா இதை வந்து ஒரு ரெகுலர் படுத்திக்கலாம். ஏன்னா வீட்டுல கண்டிப்பாக எல்லார் வீட்லயும் பெரியவங்க இருப்பாங்க. இப்ப சின்ன குழந்தைகளுமே வந்து எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல படிக்க படிக்க ஒரு வாய்ஸ் கூட சும்மா இல்லை, எல்லாருடைய வாய்ஸுமே வந்து அதை படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து தெரியுது, அந்த தமிழ்நாட்டை பிடிச்ச பீடை வந்து கண்டிப்பாக ஒளிஞ்சிரும் தான் நான் நினைக்கிறேன். இந்த துஷ்மன்னு சொல்லுவாங்க, இந்த துஷ்மன் வந்து தூர போயிட்டு அல்லாண்ட அடுத்து வர ஆட்சி நமக்கு வந்து ஒரு நல்ல ஆட்சி, நிம்மதியான ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி, குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல கல்வியை கொடுக்குற ஆட்சி வந்து பிள்ளைகளுக்கு வரணும், நமக்கும் ஒரு பாதுகாப்பான ஆட்சி இருக்கணும் தான் நானுமே நினைக்கிறேன். கடைசியா பார்த்தோம்னா நம்மளுடைய அண்ணாமலை அவர்களாகட்டும், அண்ணாமலைன்னு சொன்ன உடனே அத்தனை பேரும் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு ஒரே ஆட்டம் தான். அதெல்லாம் பார்க்கும்போதுதான் அப்படியே மெய் சிரிச்சிருச்சு எனக்கெல்லாம். அந்த அளவுக்கு வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் மேல வந்து நமக்கு வந்து ஒரு பாசம், ஒரு அன்பு இருக்கு, அதுக்கு வந்து அளவே இல்லை. நான்லாம் உண்மையிலேயே அந்த சமயம்லாம் நினைச்சேன், ஆண்டவா அடுத்து ஒரு சீக்கிரமாக அண்ணாமலை அவர்கள் வந்து எங்களுக்கு ஒரு முதல்வராக வரணும். ஏன்னா இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் வந்ததுக்கு பிறகு அந்த மாநிலத்துல அவ்வளவு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. இந்த தடவையெல்லாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1,37,000 பேர் நீட்ல மட்டும் அந்த மாநிலத்துல பாஸ் பண்ணியிருக்காங்க. கல்வியின் தரத்தை உயர்த்திருக்காரு. கிட்டத்தட்ட இன்டர்நேஷனல் லாங்குவேஜ் 5 லாங்குவேஜ் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குறாங்க. சட்டம் ஒழுங்கெல்லாம் பாசிபிளே இல்லை, அந்த அளவுக்கு இருக்காங்க. அங்க இருக்கும் ஐஜி, டிஐஜி அவங்கெல்லாம் அந்த அளவுக்கு வந்து அப்படியே தீயா வேலை பார்க்குறாங்க. நம்ம சிங்கம் படத்துல பாக்குற மாதிரி அதெல்லாம் சினிமாவில பார்த்தோம். ஆனா அங்க இருக்கிற ஒவ்வொரு எஸ்பியுமே, இந்த அனு சௌத்ரின்லாம் ஒருத்தர் இருக்காரு, அவரெல்லாம் எப்படிதான் கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல, அப்படி ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு போலீஸ். அவங்கெல்லாம் நமக்கெல்லாம் அப்படி ஒரு ஆள் கிடைக்கணும். நமக்கு இப்ப அண்ணாமலை அவர்கள் கிடைச்சிருக்காங்க. கண்டிப்பாக சீக்கிரமா வந்து அவர் நமக்கு வந்து ஒரு முதல்வராக வரணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். நான்லாம் ரொம்ப நினைக்கிறேன், அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன், எல்லா மக்களும் நினைக்கிறாங்க. அது மாதிரி லாஸ்ட் டைம்ல நயினார் நாகேந்திரன் அவர்களாகட்டும், பவன் கல்யாண், அண்ணாமலை 3 பேரும் நின்று கையை தூக்கி நிற்கும் போதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே நான்லாம் கை தட்டிட்டேன், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அப்பா நல்ல ஒரு கேம்போ நல்லா இருந்தது. பவன் கல்யாண் அவர்கள் அந்த மாநிலத்துல வந்து அந்த மக்களுக்காக வந்து பாடுபடக்கூடியவர். அவருமே அங்க வந்து மதமெல்லாம் பார்க்கல. நேற்றுமே அவர் சொன்னார், நாங்க மதம் பார்க்கல, எல்லாரையும் நாங்க ஏத்துக்கிறோம், ஆனா எங்களை மட்டும் நீ ஏன் குறை சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அரசியல் கட்சிக்காரங்க தான். அரசியல் கட்சிக்காரங்க கொடுக்குற தைரியத்துலதான் மத்தவங்களுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இதே இது வந்து மத்த உத்தரப்பிரதேசத்துல பார்த்தோம்னா அங்கெல்லாம் இவ்வளவு ஈஸியா வந்து பேசிட முடியாது, இந்துக்கள் எல்லாம் பேசிடவே முடியாது. அதே மாதிரி நேத்து வந்து நம்மெல்லாம் யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்துக்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்லோகன் ஒண்ணு கொண்டு வந்தாங்க இல்லையா? இது நான் குறிப்பா சொல்லணும்னா மத்திய பிரதேசத்துல வந்து பாகேஸ்வர் தாம்னு ஒரு ஏரியா இருக்கு. அங்க வந்து பாகேஸ்வர் பாபான்னு சொல்லி ஒரு இளைஞர் அவர் பார்த்தோம்னா இப்ப வடநாட்டுல வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டார். அவரு இளைஞர் தான், ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்து வந்தவர். இந்து மதத்துக்காகவே தன்னை வந்து அர்ப்பணிச்சுக்கிட்டார் அவர். அவர் என்ன செய்வாருன்னா போற இடத்துலலாம் பார்த்தா லட்சக்கணக்கான கூட்டம் ரோடா தான் இருக்கும், அப்படி கூடிடுவாங்க. டிராபிக் எல்லாம் அப்படி ஒதுங்கிடு, எல்லா மக்களும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அவர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? நாம யாரு? உருதுல கேட்பாங்க, அதை நான் தமிழ்ல சொல்றேன். நாங்க நம்மெல்லாம் யாருன்னு கேட்பாரு. மக்கள் சொல்லுவாங்க நம்மெல்லாம் ஹிந்துக்கள் அப்படிம்பாங்க. நீ எந்த ஜாதியாவும் இரு, நீ எந்த கிளாஸா இரு, நீ எந்த செட்டா இரு, அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை, எல்லாரும் கலந்து நில்லுங்க அப்படிம்பா. நம்ம ஐயா படத்துல சொன்ன மாதிரி எல்லாரும் கலந்துதானே இருக்கிறீங்க, எல்லாரும் ஆமா அப்படிம்பாங்க. நம்மெல்லாம் யாரு? நம்மெல்லாம் இந்துக்கள். நம்மெல்லாம் யாரு? நம்மெல்லாம் இந்துக்கள் அப்படிம்பாங்க. அப்ப நம்மெல்லாம் யாரு? இது நம்ம யார்கிட்ட போய் சொல்லணும்? நம்ம வீட்டு பிள்ளைகள்கிட்ட போய் சொல்லணும். அடுத்து வர ஜென்ரேஷன் எப்படி இருக்கணும்? இந்துவாக இருக்கணும். அவர் சொல்ல சொல்ல அந்த மக்கள் வந்து சொல்லி அப்படியே அந்த மைண்ட்ல ஃபுல்லா ஏத்திட்டாரு பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த அவருக்கு வேலையே அதுதான். அவர் சொல்லுவாரு, நீ என்னவா எவனா கூட, நீ பணக்காரனா ஏழையா இருந்திருப்ப, எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ எந்த ஜாதி ஆயிரு, ஆனா நீ இந்துங்கிற எண்ணத்தை மட்டும் நீ விட்டேன்னா நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு எல்லாமே சீரழிஞ்சு நம்ம நிலமில்லாத மக்களாக ஆயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார் அந்த இளைஞர். அப்ப அந்த இளைஞர்கிட்ட வந்து ஒரு தடவை கேட்டாங்க, ஓவைசினுடைய தம்பி வந்து 15 நிமிஷத்துக்கு வந்து போலீஸை ஒதுக்கிடு, இங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் வந்து இந்துக்களை இல்லாம செஞ்சிருவோம் அப்படின்னு 10 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு. அப்ப அவர் இளைஞர். இப்ப வந்து அவர்கிட்ட கேட்கும்போது அவருக்கு அவர் அசால்ட்டா சொல்றாரு, 15 நிமிஷம் தேவையில்லை, எனக்கு 15 செகண்ட் போதும். ஏன்னா இதே இந்தியாவுல 120 கோடி இந்துக்கள் இருக்கோம், நாங்க ரோட்ல இறங்கி போட்டு தள்ளுறதுக்கு 15 செகண்ட் போதும் அப்படின்னு தைரியமா சொன்னார் அவரு. அப்பதான் நான் அவர் என்னடா யாரு இந்த காலத்துல இப்படி ஒரு இளைஞர் பேசுறாருன்னு சொல்லி நம்ம தேடும்போதுதான் அவரை பத்தி நிறைய தகவல்கள் வந்து ஆச்சரியமான தகவல் கிடைக்குது. அந்த இளைஞர் மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு நல்ல இளைஞர்கள் இது வரைக்கும் யாரும் இல்லை. பட் நம்ம அந்த அளவுக்கு வந்து இங்க மத பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. பட் இந்துக்கள் வந்து ஒரு ஒற்றுமையாகவும் ஒரு சகோதரத்துவமாகவும் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இது வந்து நேற்று இந்த மாநாடு வந்து அதை ப்ரூவ் பண்ணியிருக்கு. ஃபைனல் டச்சுன்னு பார்த்தோம்னா எல்லாரும் அவங்கவுங்க எந்திரிச்சு போல எல்லாரும் தூக்கி சேர தூக்கி அடுக்குறாங்க. மற்ற மாநாட்டுல எல்லாம் பார்த்தா சேர தூக்கிட்டு போவாங்க, நமக்கே தெரியும். சேர தூக்கிட்டு போவாங்க, வாழைப்பழத்தை அறுத்துட்டு போயிடுவாங்க, அங்க இருக்க பாத்திரங்களை எடுத்துட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது பயங்கர சிரிப்பா இருக்கும், கேவலமாவும் இருக்கும். அதான் யாரு கட்சி யாரு மாநாடு போடுறாங்கிற அந்த தரமும் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. யாரு கூட்டத்துக்கு யாரு போவா, நல்லவர் கூட்டம் போட்டா நல்ல மக்கள் வருவாங்க, நல்ல, அதாவது வந்து ஒரு டிக்னிட்டியான மக்கள் மாநாடு நடத்தும் போது அந்த டிக்னிட்டியான மக்கள் வந்திருக்காங்கன்னு தான் நேத்தெல்லாம் நான் பாக்குறேன். இதே மத்த கட்சியில போட்டாங்கன்னா என்னன்னா காணா போகும், எது எது இருக்காதுன்னே தெரியாது. பெண்கள் கூட சேர்களெல்லாம் தூக்கிட்டு போவாங்க கூச்சமே இல்லாம. பட் நான் வந்து எனக்கு அது சொல்லணும்னு தோணுது. பட் நேத்து பார்த்தோம்னா ஒரு பெண்கள் கூட பார்த்தோம்னா அவங்க ஹேண்ட்பேக் போட்டுட்டு அந்த சேர்லாம் தூக்கி அடுக்குறாங்க. தன்னார்வ தொண்டர்கள் அவங்க ஒரு ஓரமா இருந்தாலுமே வந்த மக்கள், பக்தர்கள் நமக்கு என்னன்னு போகல. ஒரு சிலர் வந்து ஒரு பேக்கை கொண்டு வந்துட்டு அந்த குப்பைகள் எல்லாம் அள்ளி அள்ளி போறாங்க. கொஞ்ச நேரத்துல பார்த்தோம்னா அந்த இடமே வந்து அவ்வளவு நீட்டாயிருச்சு. அதெல்லாம் உண்மையிலேயே ஒரு சாத்தியமே இல்லாததை சாத்தியப்படுத்தி காமிச்சிருக்காங்க நம்ம தமிழ்நாட்டை. இது உண்மையிலேயே ஒரு கிண்ண சாதனை. கண்டிப்பாக அடுத்து புக்ஸ் எல்லாம் பிள்ளைகளுக்கு, அதாவது பாட புக்குகள் வரும்போது இதை கண்டிப்பாக கொண்டு வரணும். ஏன்னா கண்ட கண்ட விஷயங்களெல்லாம் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம், யார் யாரையும் சம்பந்தம் இல்லாம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்களெல்லாம் தூக்கி வெளியே எரிஞ்சு விட்டுட்டு இப்படி நல்ல விஷயங்களை வந்து நம்ம புக்கு பிள்ளைகளுக்கு வந்து படிக்கும்போது சொல்லும்போது, ஓ அன்னைக்கு அப்படி நடந்ததா, இதெல்லாம் நமக்கு தெரியலன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு வந்து ஒரு நல்ல உணர்வுகள் ஏற்படும். ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் வந்து பிள்ளைங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க. இதில் நேற்று நடந்த விஷயமும் கண்டிப்பாக உலகத்துல உள்ள எல்லா மக்களுமே பார்த்து உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல மாற்றம். இதுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து திருமாவளவனுக்கு, அமீர் அவர்களுக்கு, சேகர் பாபு ஐயா அவர்களுக்கு, செல்வ பெருந்தகை அவர்களுக்கு, திருமுருகன் காந்தி அவர்களுக்கு, இன்னும் நிறைய பேர்களுக்கு, லியோனி அவர்களுக்கு, இன்னும் நிறைய பேர்களுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக நன்றி சொல்லணும். ஏன்னா எத்தனை லட்சம் செலவு பண்ணியிருந்தாலும் இப்படி ஒரு பப்ளிசிட்டி கிடைக்காது. இவங்க பண்ண அவங்களுக்கு அது அவங்க பேச பேச அவங்களுக்கு நெகட்டிவ் ஆயிடுச்சு. பட் மக்களை வந்து இந்து மக்களையும் பக்தர்களையும் வந்து இந்த மாநாடு ஒன்று சேர்த்திருக்குன்னு தான் எல்லா மக்களும் நினைக்கிறாங்க. இந்த ஒற்றுமை வந்து கண்டிப்பாக அடுத்த 26ல வந்து ஓட்டாக மாறணும். ஏன்னா நாளைக்கு இவங்க காசை கொடுக்குறேங்கன்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு மறுபடியும் இந்த இதுல போய் நம்ம விழுகக்கூடாது. இதை வந்து நம்ம இருக்கணும். அடுத்த வருஷம் ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இது மாதிரி ஒரு மாநாடு வேற ஊர்ல கூட நடத்தலாம். இவ்வளவு பிரம்மாண்டமா இல்லாட்டியும் கூட மக்கள் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இது மாதிரி ஒரு மாநாடை நடத்தணும்னா மக்கள், ஏன்னா நம்ம மக்கள் எல்லாம் வந்து நாங்கெல்லாம் ஒரு மறதி பிடிச்ச கழுதைகளா இருக்கோம். அப்படிலாம் நடத்தும் போது மக்களுக்கு வந்து ஒரு பிடிப்பு ஏற்படும். ஓ, நம்ம வந்து மாறக்கூடாது, எவங்களுக்கு ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லி அந்த மக்களுக்கு வந்து ஒரு இதாயிரும். பட் நேற்று இங்க அரசியல் பேசல, ஒரு நல்ல ஆன்மீக மாநாடு நல்ல விதமாக நடந்ததுக்கு ஆண்டவருக்கும் நன்றி. இந்த மழை கூட வந்த மழை கூட பார்த்துட்டு அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி வருண பகவான் 1.5 மணி நேரம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாருன்னு சொன்னாரு. அதே மாதிரி டிஸ்டர்ப் பண்ணல, எல்லாரையும் நிம்மதியா சந்தோஷமா பார்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த ஆர்கனைஸ் பண்ண அந்த குழுவுக்கு மிகப்பெரிய நன்றி. எவ்வளவு சொன்னாலும் தகும். ஏன்னா ஒரு சின்ன ஒரு இது கூட நடக்கல, அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எனக்கெல்லாம் இன்னும் பேசணும் போல ஆசையா தான் இருக்கு. அந்த அளவுக்கு நேத்தெல்லாம் நடத்திருக்காங்க. அந்த ஆர்கனைஸ் பண்ண குழுவாகட்டும், அதுல வந்த அந்த டான்ஸ் பண்ணவங்க, அந்த சின்ன பையன், ஒரு பையன் ஒரு வேத மந்திரங்கள் படிச்சாரு, பாட்டெல்லாம் படிச்சாங்க. பட் எனக்கு அது கரெக்டான வார்த்தை சொல்ல தெரியல, கோச்சுக்கிறாதீங்க. பட் எல்லாமே ஓவராலாக ரொம்ப நல்லா இருந்தது. பேசின தலைவர்கள் எல்லாருமே, எனக்கு அவங்களுடைய நேம் கரெக்டாக தெரியல, பட் எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா நல்லா பேசுனாங்க. எனக்கு தெரியாத நிறைய தகவல்களை வந்து நான் தெரிஞ்சிருக்கேன். எனக்கு அப்படிதான் தோணுது. இவ்வளோ விஷயங்கள் நமக்கு இருக்கு, நம்மளுடைய அதாவது முன்னோர்களை பற்றி, நம்மளுடைய கலாச்சாரங்களை பற்றி எல்லாம் நம்ம தெரியாம விட்டுருக்கோமே அப்படின்னு சொல்லி எனக்கெல்லாம் ரொம்பவும் ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருந்துச்சு. பட் நேற்று நடந்த விஷயங்கள்ல நாங்கள் நிறைய விஷயம் நம்ம எல்லாம் தெரிஞ்சிருக்கோம். ரொம்ப ஒரு நல்ல ஒரு முன்னேற்பாடு பண்ணின அந்த டீமுக்கு மிகப்பெரிய நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத். அடுத்த வருஷம் நல்லா இன்னும் ஒரு நல்ல மாநாடு நடத்துங்க. மக்களுக்கு வந்து சீக்கிரமாக ஒரு நல்ல புரிதல் வந்து ஒரு நல்ல ஆட்சி மாற்றம் ஏற்படணும்னு நினைக்கிறேன். நன்றி.